பழமுதிர்சோலை கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சங்கரன் மகனே சரவண பவனே ஐங்கரன் துணைவனே அமரர்தம் கோனே செங்கண்மால் மருகனே தெய்வானை கேள்வனே பங்கயம் போன்ற பன்னிரு கண்ணனே. பழனி மாமலையுறும் பன்னிரு கரத்தனே அழகுவேலேந்தும் ஐயனே சரணம். சரவண பவனே சற்கோணத்துள்ளுறை அரணருள் சுதனே ஐயனே சரணம். சயிலொலி பவனே சடாட்சரத்தோனே மயில் வாகனனே வள்ளலே சரணம். திரிபுர பவனே தேவசேனாபதி குரமகள் மகிழும் குமரனே சரணம். திகழொளி பவனே சேவல் கொடியாய் நகமாயுதமுடை நாதனே சரணம். பரிபுர பவனே பன்னிரு கையனே தருணம் வேலை தற்காத்தருளே. சவ்வும் ரவ்வுமாய் தானேயாகி வவ்வும் நவ்வுமாய் விளங்கிய குகனே பவ்வும் வவ்வுமாய் பழமுதிர் சோலையில் தவ்வியே ஆடும் சரவண பவனே. குஞ்சரி வள்ளியை குலாவி மகிழ்வோய் தஞ்சமென்றுன்னை சரணமடைந்தேன் கொஞ்சிய உமையுடன் குழவிவாய் சென்றங்கு அஞ்சலி செய்தவள் அமுதமும் உண்டு. கார்த்திகை மாதர் கனமார்பு அமுதம் பூர்த்தியாய் உண்ட புனிதனே குகனே. நவமைந்த சிவனால் நலமுடன் உதிக்க தவமுடை வீரவாகுவோடு உண்பான். தம்பிமாராக தானையை கொண்ட சம்பிரதாயா சண்முகவேலா நவவீரர் தம்முடன் நவகோடி வீரரும் கவனமாய் உருத்திரன் அளித்தே கழித்து. பேதமில்லாமல் பிரமனை குருவாய் ஓதிட செய்ய உடனவ்வேதனை ஓமெனும் பிரணவத் துண்மை நீ கேட்க தாமே யோசித்த சதுர்முகன் தன்னை. அமரர்கள் எல்லாம் அதிசயப்படவே மமதை சேர் அயனை வன் சிறையிட்டாய் விமலனும் கேட்டு வேகமதாக உமையுடன் வந்தினி துவந்து பரிந்து.
அயனை சிறைவிடென்று அன்பாய் உரைக்க நயமுடன் விடுத்த ஞான பண்டிதனே திருமால் அயன் சிவன் சேர்ந்து மூவரும் கௌரி லக்ஷ்மி கலைமகளுடனே. அருவரோர் அம்சமாய் அரக்கரை வெல்ல ஆறு முகத்துடன் அவதரித்தோனே சிங்கமுகாசுரன் சேர்ந்த கயமுகன் பங்கமே செய்யும் பானுகோபனும். சூரனொடொத்த துட்டர்களோட கோரமே செய்யும் கொடியராக்கதரை வேருடன் கெல்லி விண்ணவர் துன்பம் ஆறிட செய்தவ அமரர்கள் தமக்கு. சேனாபதியாய் தெய்வீக பட்டமும் தானாய் பெற்ற தாட்டிக பெரும திருப்பரங்குன்றம் செந்தூர் முதலாய் சிறப்புறு பழனி திருவேரக முதல் எண்ணிலா தலங்கள் இருந்தாடும் குகனே விண்ணவர் ஏத்தும் வினோத பாதனே. அன்பர்கள் துன்பம் அகற்றியாள்பவனே தஞ்சமென்றோதினார் சமயம் அறிந்தங்கு இன்பம் கொடுக்கும் ஏழை பங்காளா கும்பமாமுனிக்கு குரு தேசிகனே தேன்பொழில் பழனி தேவகுமாரா கண் பார்த்தெனையாள் கார்த்திகேயாயன். கஷ்ட நிஷ்டூரும் கவலைகள் மாற்றி அஷ்டலட்சுமி வாழ் அருளெனக்குதவி இட்டமாய் என் முன் இருந்து விளையாட திட்டமாய் எனக்கருள் செய்வாய் குகனே. அருணகிரி தனக்கருளிய தமிழ்போல் கருணையால் எனக்கு கடாட்சித்தருள்வாய் தேவராயன் செப்பிய கவசம் பூவலயத்தோர் புகழ்ந்து கொண்டாட. சஷ்டி கவசம் தான் செபிப்போரை சிஷ்டராய் காத்தருள் சிவகிரி வேலா வந்தென் நாவில் மகிழ்வுடன் இருந்து சந்த தமிழ் திறம் தந்தருள்வோனே. சரணம் சரணம் சரஹண பவவும் சரணம் சரணம் தமிழ் தரும் அரசே சரணம் சரணம் சங்கரன் சுதனே சரணம் சரணம் சண்முகா சரணம்.